வணக்கம் கடகராசி அன்பர்களே. சிந்தனையை நாலாபுறமும் சுத்தி விடுறது அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் கற்றுக்கணும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஃபுல் கவரேஜ் கொடுத்து அழகாக வாழ்க்கையில் எத்தனை விதமான விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் கிரகித்து கொண்டு அதிலே உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு என்னெல்லாம் வழி உண்டோ அதுக்குள்ளார போய் நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க. அதனால உங்க சக்சஸ் எப்படி இருக்குன்னா உங்களுடைய அப்சர்வேஷனை அப்படியே நீங்க எடுத்து கொடுக்குறீங்க டக்கு டக்கு டக்குன்னு. உங்களுக்கு பயன்படுறது மாதிரி அடுத்தவங்களுக்கு பயன்படட்டும் கொடுக்குற பரோபகாரம் உங்களை உயர்த்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப பர்ஃபெக்ட் விஷயம். அதனால நீங்க உங்களோட சேர்ந்து எல்லாரையும் வாழ வைத்து கொண்டிருக்கிறீர்களும் உண்மை உண்மையும் உண்டு. அதனால தான் கடகராசிக்காரர்களே நிறைய பேர் வந்து கிரியேட்டர்ஸாக இருக்காங்க, ஆண்டர்ப்ரோனர்ஸ் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்காங்கன்றதும் உண்மை. இந்த வாரத்திலே உங்க ராசிக்குள்ளார வரக்கூடிய பூச நட்சத்திரத்திலே குரு நட்சத்திரத்தில் வரக்கூடிய சந்திரனானவர் உங்களுக்கு பண வரவையும் பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையும் கொடுக்க போகிறார். கொஞ்சம் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் எல்லாம் உண்டு. கொஞ்சம் அப்படியே போய் சுவாமியெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய தன்மையை பெற்றுக்கொண்டு உங்க வாழ்க்கையிலே புதிய பரிமாணத்தை மனதிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாரம் இந்த வாரம். நிம்மதியான வாரம்னே சொல்லலாம். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனால் அலைச்சல் உங்களுக்கு சுகமான அலைச்சல்களால் இருக்க போகிறது. செலவுகளும் சுகமான செலவுகள், சுகமான சுமைகள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சு சுபிட்சமான சுப செலவுகள் நிறைய உண்டு. வீட்டில் பர்த்டே, திருமண நாள் அப்படிங்கிற ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதிலெல்லாம் குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து சுற்றத்தாருடன் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வைப் இருக்கக்கூடிய வாரம் இது. அதே போல் நீங்கள் கோயில் கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே போகும்போது இன்னொருத்தர் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக ஃப்ரெண்ட்ஸு, பழைய ஃப்ரெண்ட்ஸு இவங்களெல்லாம் பார்ப்பீங்க. அவங்களோட கொஞ்சம் வலாவலாவி புதிய ஐடியாஸையும் அவங்களுக்கு கொடுத்து நீங்களும் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாரமாக இருக்கிறது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் அலைச்சலினால் வரக்கூடிய சோர்வு உண்டு. அதனால் வரக்கூடிய தன்மை என்ன சொல்லுவோம், கொஞ்சம் டயர்ட்னஸ்ஸு, உடம்பு முடியல, லைட்டாக ஃபீவர் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் காஷனாக மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா, ப்ரிகாஷனரி மெஷராக அதுக்கேற்ற மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இன்னொரு காஷன் என்னென்னா, உணவு சாப்பிடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சாப்பிடுங்க. ஃபுட் பாய்சன் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா இந்த வாரத்தில் சக்ஸஸ் ஸ்டோரி உங்கள்கிட்ட வந்துருச்சுன்னே சொல்லிடலாம். நீங்கள் இந்த வாரம் செய்ய வேண்டியது எல்லாமே காலையில் எழுந்துக்கங்க, ஃபஸ்ட்டு சூரிய பகவானை பார்த்துருங்க, அதுக்கப்புறம் மற்ற வேலையை செய்யுங்க. சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலை செய்யுங்க. அப்படி நமஸ்காரம் பண்ணும்போது கையில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிடுங்க. அந்த தண்ணியை அப்படியே பக்கத்தில் இருக்கிற செடி, அது முதல் துளசி செடி மாதிரி இருந்ததுன்னா அந்த செடிக்கெல்லாம் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நீங்கள் வாடு உங்கள் காரியங்களை செய்ய ஆரம்பிங்க. அது நல்ல ஒரு பரிகாரமாக உங்களுக்கு அமையும். அதே போல் ஒரு பிடி அரிசி எடுத்துக்கொண்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு புத்து இல்லை எறும்பு புத்து அதெல்லாம் இருந்ததுன்னா அதில் போட்டுட்டு வாங்க. எறும்புகள்லாம் சாப்பிடட்டும். கோடி பேருக்கு சாப்பாடு கொடுத்த மாதிரி ஆயிடுது இல்லைங்களா? இந்த அரிசி தானம் உங்களுக்கு நல்லது. இப்படி பண்ணீங்கன்னா இந்த வாரத்தில் அபிவிருத்தமான ஒரு சந்தோஷத்தையும் பூரிப்பையும் நீங்கள் பெறுவீர்கள் என்பதிலே ஐயமில்லை. இந்த வாரம் இனிதாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.